மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரி தொகுதியில் மிக முக்கியமான நகரம் மூலக்கரைப்பட்டி நகரம். இங்கு பேருந்து நிலையம் இல்லை. தேவையான இடம் அங்கு வசதி உள்ளது. எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் நாங்குநேரி மூலைக்கரைப்பட்டியில் பேருந்து நிலையம் அமைத்து தர முன் வருவாரா என்று கேட்டு அமர்கிறேன்.
மூலக்கேள்வி குடிநீரை பற்றியது. இருந்தாலும் மாண்புமிகு அமைச்சர்கிட்ட எல்லாருக்கும் பதில் இருக்கும், வாங்கிடுங்க.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, பேருந்து நிலையமும் அமைக்கலாம், இடமும் இருக்கு, இந்த வருஷமே கட்டலாம். அந்த பேருந்து போவதற்குள்ள பாதை இருக்கிறதா என்பது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பேருந்து ஒரு பேருந்து எதிரே சென்றால் எதிரே எல்லாம் வருவதற்கு வழி இல்லை. அதனால்தான் மாண்புமிகு நமது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடம் தான் சொல்லியிருக்கிறோம். அது ஏற்கனவே அளக்கப்பட்டு விட்டது பைபாஸ் சாலை போடுவதற்காக. அதிலும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இடது பக்கம் பைபாஸ் சாலை அமையுங்கள் என்று ஊர் மக்கள் கேட்கிறார்கள். வலது பக்கம் இருக்கிற பைபாஸ் சாலை அமைப்பதால் ஐந்தாறு ஊர்களில் இருந்து நேரடியாக இணைப்பு கொடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமைச்சரிடம் சொல்லியிருக்கிறோம். எனவே பேருந்து நிலையம் அமைப்பதிலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆண்டு கூட நாங்கள் செய்து கொடுக்கிறோம். இடம் தான் கொடுங்க.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ கே செல்வராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடலூர் நகராட்சி, நம்பர் போர், வீரபாண்டி, புளிச்சி ஆகிய பகுதிகளுக்கு பில்லூர் ஒன்றாவது குடிநீர் திட்டத்தின் மூலமாக தற்சமயம் குடிநீர் வழங்கப்படுகிறது.
இதான் ஞாபகம்.
இது போதுமானதாக இல்லை. கோவை மாநகருக்கு மாண்புமிகு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் மூன்றாவது குடிநீர் திட்டம் நிதி ஒதுக்கீடப்பட்டு தற்சமயம் செயல்பாட்டில் இருக்கிறது. ஆகவே பில்லூர் ஒன்றாவது குடிநீர் திட்டத்தில் உள்ள இருபத்தி ஏழு எம்எல்டி தண்ணீரை கூடலூர் நகராட்சி, வீரபாண்டி பேரூராட்சி மற்றும் விளிச்சி மற்றும் கவுண்டம்பாளையம் தொகுதியில் உள்ள பெருநாக்கிம்பாளையம் பேரூராட்சி, நாக்கிம்பாளையம் பே நரசிம்மநாயக்கன் பேரூராட்சி ஆகிய பகுதிகளுக்கு வழங்க மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு பேரவைத் தலைவர்களே, பில்லூர் மூன்றாவது திட்டம் நீங்கள் தான் அதை துவக்கினீர்கள்.
மாண்புமிகு அமைச்சர் ரெண்டு வேண்டாம்.
அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தல்ல. ஆனால் துவக்கியதோடு அமைச்சர் அவர்களே இங்கே எதிரில் இருக்கிறார். துவக்கியதோடு சரி. அதற்கு பிறகு அதனுடைய பைப் லைன் போடப்பட்டது, சோர்ஸ் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு அதை வெற்றிகரமாக முடித்து நான் இந்த அரசிலே செய்திருக்கிறோம். அதை ஆரம்பிக்கப்பட்ட போதே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கூடுதலாக சோ கோவை மாநகரை பொறுத்தளவு முன்னூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூறு எம்எல்டி கிட்டத்தட்ட தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த சுவிஸ் திட்டத்திலே அது உங்கள் ஆட்சியிலே ஆரம்பிக்கப்பட்டது தான். தனியார் அதை செய்கிற போது மிகவும் தாமதமாக செய்கிறார்கள். அது எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அதை அவர்களிடம் செய்து குடிக்க முடிக்க முடியவில்லை. ஆனால் விரைந்து செயல் செய்ய எல்லா பணிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் சொன்ன அனைத்தையும் குறித்து இந்த தண்ணீர் அதிகமாக இருக்கிறது. மூணு Pillur one two three local source Siruvani திட்டம் என்று பல திட்டங்கள் கோவை கோவையில் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்வதை கவனத்தில் கொண்டு தண்ணீரை திருப்பி அந்த பக்கம் அதிகமாக்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோழிங்கநல்லூர் தொகுதியில் நிறைய பாதாள சாக்கடை குடிநீர் இணைப்புகள் எல்லாம் இன்றைக்கு பணிகள் துவங்கப்பட்டு அந்த திட்டப்பகுதிகள் எல்லாம் பணிகள் முடிந்து வீடுகளுக்கு இணைப்பு வழங்குகின்ற அந்த பணிகள் நடைபெறும் போது சாலை துண்டிப்புக்காக வரைபட அனுமதி பெறும்போது அவங்க சாலை துண்டிப்புக்கு பணம் வசூல் பண்றோம். ரெண்டாவது, புதியதாக திட்டம் வகுக்கும் போது திட்டத்திற்காக அந்த சாலை வசூல் பண்ணும்போது அதுக்கும் அந்த ஒப்பந்ததாரருக்கு நிதி வழங்குறோம். மீண்டும் திருப்பியும் புதுசாக அப்ளிகேஷன் வாங்கும் போது திருப்பியும் மூன்றாவது முறையாக அந்த சாலை துண்டிப்புக்கு நிதி வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த பணிகள் முடிந்த பகுதிக்கு ஏற்கனவே ஒப்பந்ததாரருக்கு நம்ம வந்து வீட்டுங்களுக்கெல்லாம் புதிய பைப் லைன் போடுறதுக்கு அந்த ஒப்பந்தத்திலே சேர்த்து தான் விட்டுருக்கிறோம். அதனால இதை மறுபரிசீலனை செய்து வீடுகளுக்கு புதியதாக இணைப்புகளை வழங்கும் போது சாலை துண்டிப்பு இல்லாமல் திட்டப்பகுதிகள் முடி பணிகள் திட்டப்பகுதிகள் முடிந்த பகுதிகளை எல்லாம் அந்த நம்முடைய அமைச்சர் அவர்கள் அதை கவனத்தில் கொண்டு இணைப்புகள் வீடுகளுக்கு வழங்கும் போது அந்த சாலை துண்டிப்பு பணம் வசூலிக்காமல் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுடைய தங்களுடைய கனிவான பார்வைக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, சென்னையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் நன்றாக தெரியும், பாதாள சாக்கடை திட்டம் முடிக்கப்பட்டு அல்லது குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படுகிற போது கிட்டத்தட்ட ஒரு ச ஒரு சாலையில் ஒரு ஐநூறு இணைப்புகள் தர வேண்டும் என்று சொன்னால் நூறு பேர் முன்னே பணம் கட்டுகிறார்கள், நூறு பேர் பணம் கட்ட மாட்டேன் என்கிறார்கள். பிறகு அவர்கள் கேட்கின்ற போது அந்த நூறு பேருக்கு கொடுத்து வீட்டு இணைப்பு கொடுத்த பிறகு விண்ணப்பம் வர வர தான் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்படி விண்ணப்பம் வர வர கொடுக்கின்ற காரணத்தால் சாலைகளை அப்பப்போது தோண்ட வேண்டியிருக்கிறது. அதனால் உடனடியாக முழுமையாக சாலை போடுவது என்பது கொஞ்சம் தாமதமாகிறது. எனவே உறுப்பினர்களுக்கும் தெரியும். எனவே அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி நான் கூட டெபாசிட் கூட நீங்கள் அதிகம் கேட்க வேணாம், நீங்கள் இணைப்பை கொடுங்க அப்படின்னு தான் நமது சென்னை மெட்ரோ வாட்டருக்கு சொல்லியிருக்கோம். எனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொள்ளலாம். சாலையை செப்பனிடுவதற்குரிய அதுக்கான நிதியெல்லாம் கொடுத்துட்டோம், ஏற்கனவே வந்து கொடுத்துருக்குறோம் அதுக்கு. அதனால் தாமதம் இல்லாமல் செய்ய அனைத்தையும் ஏற்பாடு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி பதினொன்று மாண்புமிகு உறுப்பினர் கோ தளபதி மாண்புமிகு பொது.